கறிவடை காயல்பட்டினம் ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸில் இதுவும் ஒன்று. இது ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் சொதியானம் கூட வச்சு நாங்கள் லஞ்சு கூட எடுத்துக்குவோம். செம்ம சூப்பராக இருக்கும். இதை ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி எங்கள் மாமி ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அவங்களோட ஸ்டைலில் இந்த கறிவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு போன்லெஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. மட்டன் இல்லைன்னா பீஃப், இது ரெண்டில் செய்யலாம். சிக்கனில் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அண்ட் கூடவே மெஷரிங் கப்பில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறாங்க. ஒரு சிலர் தோரம்பருப்பு சேர்ப்பாங்க. எங்கள் மாமி கடலைப்பருப்பு சேர்த்து தான் பண்ணிப்பாங்க. இப்போ ஒரு குக்கரில் க்ளீன் பண்ண கறி அண்ட் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துருக்காங்க. பெருசாக ரெண்டு துண்டு பட்டை அண்ட் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க. எங்கள் மாமி காரத்துக்காக பெருசாக எதுவும் சேர்த்துக்க மாட்டாங்க. நான் பண்ணும்போது வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். இங்கே உள்ள கறி நல்லா தண்ணி விடும் அப்படின்றனால தண்ணி நாங்கள் நிறையா சேர்க்கல. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா கறி பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். உங்களோட கறிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு ட்ரையாக இருந்தது அப்படின்னா தான் வடை வந்துட்டு ரொம்ப சூப்பராக உதிர்ந்து போகாமல் வரும். இது ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரே ஒரு முட்டை வந்துட்டு இதில் உடச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்க போகிறாங்க. இந்த டைமில் உப்பு காரம் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சரியாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ இதை கையை வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிணையும் போது நமக்கு சப்பாத்தி மாவுலாம் உருண்டு திரண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி வரணும். அப்போ தான் வடை உதிர்ந்து போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு சின்ன சின்னதாக வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இதை தட்டி எடுக்கும் போது ஓரத்தில் வந்துட்டு கிராக் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கிராக் விழுந்தது அப்படின்னா லைட்டாக அதை சமப்படுத்தி ஒன்று போல் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். இதை நம்ம உடனே ரெடி பண்ணி பொரிக்கணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து பொரிச்சிக்கலாம். நானுமே கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்துட்டு சட்டியில் ரொம்ப நிறைய சேர்க்காம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெய் வந்து பொங்கி வர்ற மாதிரி இருக்கும், முட்டை சேர்த்துருக்கோம் அப்படின்றனால. இதில் நம்ம வடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கறி வடை சூப்பராக ரெடி ஆயிரும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் பெருசாக பொங்காது. அடுத்தடுத்து நம்ம சேர்க்கும் போது எண்ணெய் பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பொரிச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். எங்கள் மாமியோட ஸ்டைலில் இந்த மாதிரி கறி வடை பண்ணும்போது மேலே ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். அண்ட் உள்ள லைட்டான சாஃப்டோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா சொதியானம் கூட வச்சு லஞ்சுக்கு சாப்பிடலாம். செம்ம சூப்பராக இருக்கும். சொதியானம் ரெசிபி ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டு லிங்க் டேக் பண்ணுறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.